இயேசு கிறிஸ்துவக்கிட்ட ஒரு பணக்காரன் ஒருத்தன் வந்தான். வந்து, ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்படணும், பரலோக ராஜ்யத்துக்கு நான் போகணும், நான் என்ன செய்யணும்னு இயேசு கிறிஸ்துவக்கிட்ட அந்த பணக்காரன் கேட்டான். அதுக்கு இயேசு சொன்னார், நீ பத்து கற்பனையும் கை கொண்டா பரலோக ராஜ்யத்துக்கு வரலான்னு. அவன் சொன்னான், அந்த பணக்காரனாகிய அவன் சொன்னான், நான் சிறு வயது முதலே நான் கை கொண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அப்படியா, சரி, உனக்கு இன்னும் ஒரு குறை நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டு இயேசு கேட்குறாரு. அவன் சொல்லுங்கங்கிறான். உன்னோட சொத்தெல்லாம் விற்று தரித்திரனை கொடுத்துட்டு பின்னாடி என்னை பின்பற்றி வா, உனக்கு ராஜ்யம் கிடைக்கும், பரலோக ராஜ்யத்தை நான் உனக்கு தர்றேன்னு. அவன் மிகுந்த வசதி உள்ளவனால், பெரிய பணக்காரனாக இருந்தனால மன ஒடிஞ்சு மன மடிஞ்சு விட்டுட்டு இயேசுவை விட்டு விலகி போயிட்டான். அது ராஜ்யம் எனக்கு வேண்டாம், இந்த உலகத்திலேயே நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்போ இயேசு சொல்கிறாரு, ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது மிக எளிது, பணக்காரன் பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியாதுன்னு. இதவே இந்த Paul TV கருணாகரன் என்ன சொன்னான், நான் சொத்தெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுப்பேன், ஆனால் அந்த ஏழைகளோ தரித்திரனோ என் பேச்சை கேட்கணும். எ எத்தனை வருஷமாக கேட்கணும்? இப்போ இருபது வருஷமாக இவன் ஊழியம் பண்ணுறான். இந்த Paul TV pool TV Karunakaran, Usilampatti Karunakaran இருபது வருஷமாக யாரையுமே அவன் பார்க்கலையான். எதை அவன் பேச்சை கேட்குற ஆள் யாரும் கேட்கலையான். ஆனால் அந்த பணக்காரன் என்ன சொன்னான், இயேசுக்கிட்ட நான் போகிறேன், உங்கள் உங்களை பேரை சொல்லி நான் ஊழியம் பண்ணுறேன், ஊழியம் பண்ணப்போ கேட்டதுக்கப்புறம் நான் சொத்தெல்லாம் விற்று கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு போனான். ஆ ஆனால் இந்த பேலியாளின் மகன், பேலியாள்னா பொல்லாத விபச்சார சந்ததி, பொல்லாத விபச்சார சந்ததினா இந்த Paul TV உசிலம்பட்டி கருணாகரன் பொல்லாத தேவடியா மையன். அதாவது இவனோட பொழப்பே வந்து இயேசு பேரை சொல்லி ஊம்பி பொழைக்கிறது, ஊம்பி தான் திங்கிறது. இப்படியாப்பட்ட தேவடியா மகன் தான் இயேசுவோட வார்த்தை எடுத்துக்கிட்டு சத்தியத்தின்படி நடக்கணும், சத்தியம்தான் நாங்கள், எங்கள் சபை தான் ஆரம்பம் முதலே தேவனால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி தேவடியா சபையை நடத்துகிறவன், தேவடியா சபை நடத்துகிறவன் இந்த பூல் டிவி கருணாகரன். இயேசு விற்று கொடுத்துட்டு தரித்திரனை கொடுத்துட்டு வாடான்னு சொன்னால் இவன் சொல்கிறான் விற்று கொடுப்பானா, யாருக்குன்னா இவனுக்கெல்லாம் யார் குனிஞ்சு நிற்பாங்களோ, இவனை பேச்சை எவன் கேட்பானோ, இவன் கூடயே எவன் இருப்பானோ, இவனை போலே எவன் ஊம்பி பொழைக்கிறானோ அவனுக்கு கொடுப்பானா. ஆ இவனே ஊம்பி பொழைக்கிற பொண்டுகன். பொண்டுகனா ஆம்பளையும் இல்லை பொம்பளையும் இல்லை, ரெண்டும் கெட்டவன். இவன் இயேசு பேரை சொல்லி சப்பி பொழைக்கிற நாய் இந்த Paul TV உசிலம்பட்டி கருணாகரங்கிற சொறி நாய். இவன் ஒரு ஒரு சொறி நாய். இவன் இயேசு பேரை சொல்லி எல்லாரையும் ஏமாற்றி ஊம்பி பொழைக்கிறான். ஊம்பி பொழைக்கிறதுனா நோகுனா அப்படி நொங்கு சாப்பிட்றது. எப்படி ஒரு பணக்காரனை பார்த்தோன்னே அவன் அவன் முன்னாடி போய் முழங்கால் போட்டு உக்காந்துக்குவான்.
அவன் சிப்பை கழட்டினோடனே அவனுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு விட்டுட்டு அவன் கொடுக்க ஐயாயிரம் பத்தாயிரத்தை வாங்கிட்டு வர பொண்டுகன் இந்த Paul TV கருணாகரன். இவன் நான் சொத்தை விற்று கொடுக்குறேன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போடுறான். யாருக்கு யாருக்கெல்லாம் கொடுப்பேன்னு. நீ போடா டேய் Paul TV கருணாகரா, நீ போய் உன் பொண்டாட்டி சொல்லு, நான் ஊம்பி உண்டாக்குன காசெல்லாம் ஓட்ட தான் அடி இருக்குது, எல்லாத்தையும் விற்று கொடுத்துட்டு நம்ம பரலோகத்துக்கு பூத்தனக்க போகலாம் வான்னு கேப்பிடு. அவன் கூப்பிட்டானா அவன் இங்கே வாடா அப்படின்னு கருணாகரன் பொண்டாட்டி சகிலா முழங்கால் போட வச்சு அவன் முகரையில் முழங்கால் போட வச்சு அவன் முகரில் தேய்ச்சி விட்டுருவா. எதை? சூத்தில் தேய்ச்சி விட்டு வலுவலுன்னு போடா அப்படின்னு மொன்ன பையலன்னு அனுப்புவா. இல்லைன்னா இப்படி சுண்டி கூப்பிடுங்க, இப்படி சுண்டி கூப்பிடு என்னைய. இவன் சொத்தை விற்று கொடுத்துட்டு பரலோகத்துக்கு நக்க போறானா. இவனே ஒரு பொண்டுங்க, உழைச்சி சம்பாரித்து அதில் நீதி செய்யணும், அதுக்கும் வலதுகை செய்கிறது இடதுகை அறியாமல் செய்யணும். இவன் ஊம்பி பொழைக்கிற தேவடியாமே நான் ஊம்புறதை பாருங்கன்னு இவன் வீடியோ போட்டு காட்டிக்கிட்டு இருப்பான் ஒவ்வொரு மண்டபமாக. நல்லா பார்த்துக்க, ஏமாந்து போகிற நாய்களா நாய்க்கு பிறந்த பன்னிகளா தெரிஞ்சுக்கங்க, அறிவாக வாழ்ந்துக்கங்க. இந்த பூல் டிவி கருணாகரன் தேவடியா மகனை நம்பாதீங்க. அவன் பொல்லாத விபச்சார சந்ததி, அவங்க ஆத்தா அவன் குடும்பம் எல்லாமே ஊம்பி பொழைக்கிறவங்க. இந்த சரித்திரம் தெரிஞ்சால் நீங்கள் அந்த சபைக்கு போங்க. இவன் ஊம்பி பொழைக்கிற பொல்லாத விபச்சார சந்ததி இந்த Paul TV கருணாகரன், பொல்லாத விபச்சார சந்ததியில் வந்த தேவடியா மகன்.